வணக்கம். மகிழ்ச்சி கல்வி வானொலி வானொலி வகுப்பறை நிகழ்ச்சியில் உங்களுடன் இணைந்திருப்பதில் மகிழ்ச்சி. நான் உங்கள் மோகனப்பிரியா. பாரதியார் பல்கலைக்கழகத்தில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்காக தமிழ் மொழி பாடத்திட்டமாக அமைந்திருக்கிற முதல் பருவத்தில் இருக்க புத்தரும் ஏழை சிறுவனும் அப்படிங்கிற கதையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதை எழுதியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கௌதம புத்தருடைய வரலாற்றையும் அவருடைய கொள்கைகளையும் எடுத்துக்காட்டுறது தான் ஆசிய ஜோதி. ஆங்கில மொழியில் எட்வின் அர்னால்டு அவர்கள் எழுதிய லைட் ஆஃப் ஏசியா என்ற நூலை தழுவி எழுதப்பட்டது. புத்தரும் சிறுவனும் கவிமணி. செய்யுள்: ஆடுகள் மேய்த்து வரும் ஒருவன் ஆயர்குலச் சிறுவன். வாடி கிடந்தவனை செல்லும் வழியின் மீது கண்டான். வையகம் வாழ்ந்திடவே பிறந்த மாதவச் செல்வன் முகம் வெயிலில் வெந்திடாமல் தழைகள் வெட்டி அருகில் நட்டான். தெய்வ குலத்திவனை எளியேன் தீண்டலும் ஆகாதினி செய்வதும் யாதெனவே சிறிது சிந்தை தயங்கி நின்றான். உள்ளம் தெளிந்துடனே வெள்ளாடு ஒன்றை அழைத்து வந்து வள்ளல் மயங்கொழிய மடுவை வாயில் கறந்து விட்டான். நட்ட தழைகளெல்லாம் வளர்ந்து நாற்புறமும் கவிந்து கட்டிய மாளிகை போல் வனத்தில் காட்சியளித்த அம்மா ஐயனை இவ்வுலகம் காணுதற்கு அரியவோர் தெய்வமென கைகள் தொழுது நின்றான். சிறுவன் களங்கமில்லா உள்ளத்தான். நிலத்திற்கிடந்த ஐயன் மெல்ல நிமிர்ந்து தலை தூக்கி களத்தினிலே கொஞ்சம் பாலை கறந்து தருவாய் என்றான். ஐயையோ ஆகாது என்றான் சிறுவன். அண்ணலே யானும் அண்ணலே யானும் உன்னை கையினால் தீண்ட ஒண்ணா இடையன் ஓர் காட்டு மனிதன் என்றான். இடர் வரும்போதும் உள்ளம் இரங்கிடும் போதும் உடன் பிறந்தவர் போல் மாந்தர் உறவு கொள்வர் அப்பா. ஓடும் உதிரத்தில் வடிந்து ஒழுகும் கண்ணீரில் தேடி பார்த்தாலும் சாதி தெரிவதுண்டோ அப்பா? பிறப்பினால் எவர்க்கும் பெருமை வராதப்பா. சிறப்பு வேண்டுமெனில் நல்ல செய்கை வேண்டுமப்பா. நன்மை செய்பவரையே உள் உலகம் நாடும் மேற்குலத்தார் திண்மை செய்பவரே அண்டி தீண்ட ஒண்ணாதார். நிலத்துயர் ஞானி இவை நிகழ்த்தி என் தம்பி, கலத்தினிலே கொஞ்சம் பாலைக் கறந்து தா என்றான். ஆயர் சிறுவனும் கலத்தில் அளிக்க வாங்கியுண்டு தாயினும் இனியன் கொண்ட தளர்ச்சி நீங்கினேன். புத்தர் அவர்கள் தன்னுடைய நாட்டை விட்டு, தன்னுடைய ராஜ்யத்தை விட்டு, ராஜ பதவியை துறந்து, தன் குடும்பத்தையும் விட்டு துறவு பூண்டு வந்தவர். ஒரு நாள் அவர் இப்படி வெயிலில் நடந்து வரும்போது மயங்கி விழுந்துடுறாரு. அவருடைய பசி மயக்கம், அவ அவர் வெளி நாட்டையும் ராஜ்யத்தையும் துறந்து வந்ததுக்கப்புறமா அவருக்கு நல்ல உணவு கிடைக்கல, உடல்லாம் மெலிஞ்சு போயிடுறாரு. அப்படி இருந்த நிலையில ஒரு நாள் வெயில் கால் வெயிலின் கொடுமை தாங்க முடியாமல் மயங்கி விழுந்துடுறாரு. அப்போது ஆடு மேய்க்கிற சிறுவன் அவரை பார்க்குறான். இப்படி ஒரு பெரிய மனிதர் மயங்கி விழுந்து கிடக்கிறாரே அப்படின்னு சொல்லி அந்த சிறுவன் பக்கத்தில் இருக்க மரத்தில் இருக்க கிளையெல்லாம் ஒடிச்சிட்டு வந்து அவருக்கு நிழல் மாதிரி பண்ணுறாரு. அவருக்கு பக்கத்தில் கிளைகளெல்லாம் நட்டு வச்சுட்டு அவர் முகத்தை பார்க்குறாரு. அவர் உயர்ந்த குலத்தை சேர்ந்தவர் போல, நம்ம வேற தாழ்ந்த குலத்தை சேர்ந்தவங்க, இவரை எப்படி தொடுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இருந்தாலும் புத்தர் அப்படியே விட்டுட்டு போறதுக்கு மனசு இல்லாமல் அந்த சிறுவன் என்ன பண்ணுறான்னா, ஒரு வெள்ளாட்டை கூட்டிகிட்டு வந்து அவன்கிட்ட இருக்க வெள்ளாட்டை கூட்டிகிட்டு வந்து அவருடைய வாயிலேயே அவருடைய மயக்கம் தெளிகிற அளவுக்கு பாலை கறந்து விடுறான். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அவன் நட்டு வச்ச கிளைகள் எல்லாமே வளர்ந்து ஒரு மாளிகை போல காட்சியளிக்குது. அது ரொம்ப அழகாகவும் பூக்கள் பூத்து காய்கள் பழங்கள்லாம் காய்ச்சி தொங்குற அளவுக்கு ஒரு மாளிகை போல அது வந்து அழகாக காட்சியளிக்குது. அப்போ அந்த சிறுவன் புத்தரை பார்த்து இவர் ஏதோ தெய்வம் போல அப்படின்னு நினச்சி அவரை கையெடுத்து வணங்குறான். சிறுவனை பார்த்த புத்தர் என்ன பண்ணுறாருன்னா, தம்பி எனக்கு கொஞ்சம் பால் கறந்து கொடு, பசியினால் மயக்கம் வருது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ வந்து அந்த சிறுவன் என்ன சொல்கிறான், ஐயையோ வேண்டாம் ஐயா, நான் வந்து தாழ்ந்த குலத்தை சேர்ந்தவன், காட்டுக்குள்ளே ஆயர் இடைய இடையனாக இருக்கக்கூடியவன், இப்படி இருக்க நான் உங்களுக்கு உங்களை வந்து தொடவும் கூடாது, நீங்களும் என்னை தொடக்கூடாது, அப்படி இருக்க நிலையில் நான் எப்படி உங்களுக்கு கொடுக்கறதுன்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு புத்தர் என்ன சொல்கிறாருன்னா, எல்லாரும் எப்படி மக்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் அண்ணன் தம்பி சகோதரர் போலவும் பழகணும், தங்கை அக்கா தங்கை போல பழகணும் அப்படின்னு சொல்கிறாரு. சகோதர சகோதரிகளாக பழகணும் அப்படின்றத அவர் அங்கே சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு புத்தர் அப்படின்னா, ஜாதி அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய ரத்தத்துலேயும் ஒவ்வொருத்தருடைய கண்ணீர்லேயும் தெரியறதில்ல, எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி நம்ம உடம்புல ஓடுற ரத்தமும் கண்ணீரும் ஒரே மாதிரி தான் எல்லாருக்கும் இருக்குது. யாரும் பிறக்கும்போது உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதின்னு பிறக்கறதில்ல. அப்படி இருந்தது இருக்கிற நிலையில பிறக்கும்போதே யாரும் பூணூலோ இல்லை திருநீரும் அணிஞ்சிட்டு யாரும் இங்கே பிறக்கறதில்ல. ஒருத்தர் ஒரு இடத்துல பிறக்கிறாரு அப்படிங்கறக்காக அவங்களுக்கு பெருமை கிடையாது. ஒரு மனுஷன் என்ன நல்லது செய்கிறான், என்ன கெட்டது செய்கிறானோ அதை வச்சு தான் அவனுக்கு சிறப்பு புகழும் இகழ்ச்சியும் கிடைக்குமே தவிர ஒருத்தனுடைய பிறப்பிலிருந்து கிடைக்காது. நன்மை செய்கிறவங்க தான் மேலே மேல் குலத்தவர்கள், தீமை செய்கிறவங்க தாழ்ந்த குலத்தவர்கள் அப்படின்னு சொல்லி புத்தர் சொல்ல, அதுக்கப்புறமா புத்தர் தம்பி இப்போ வந்து பால் கறந்து தரையா பாத்திரத்துலன்னு கேட்டதும் சிறுவனும் பால் கறந்து கொடுக்குறான். பாலை குடித்ததுக்கு அப்புறமா புத்தர் இப்போ தான் என்னோட தளர்ச்சி நீங்குச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதுதான் புத்தரும் சிறுவனும் கதை. இது வந்து பாரதியார் பல்கலைக்கழகத்தில் முதலாம் ஆண்டு தமிழ் பாடத்திட்டத்தில் முதல் பருவத்தில் இடம்பெற்றிருக்கு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து மகிழ்ச்சி வானொலியுடன் இணைந்திருங்கள். நான் உங்கள் மோகனப்பிரியா. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.